அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மஹா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 12/8/2024 ஆடி மாதத்தின் 27ஆம் நாள் திங்கட்கிழமையில் அஷ்டமி திதி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று பைரவருக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்க. அது எனக்கு சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே பைரவரை மனதார நினைத்து இந்த தீபத்தை ஏற்றி இந்த பிரசாதத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. நீங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முடிந்த அளவிற்கு பைரவருக்கு அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், தயிர், திருமஞ்சனம், பஞ்சாமிரதம், தேன், உங்களுக்கு என்ன பொருள் சாத்தியமோ அதை வாங்கி தவறாமல் அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்கள் மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த தீபத்தை இன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றுறதுனால எப்பேற்பட்ட கடனும் நீங்குவதற்கான சூழலும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் பண வசியமும் உண்டாகும். இந்த தீபத்தை இன்னைக்கு இரவுக்குள்ளே எப்போனாலும் ஏற்றலாம். இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ பூஜை அறையில் ஒரு தட்டில் ஒரு கை அளவிற்கு பச்சரிசி எடுக்கணும். திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய நாள், சந்திரனுக்குரிய தானியம் வந்து பச்சரிசி. அந்த பச்சரிசியை ஒரு கை எடுத்து உங்கள் பணப்பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி தட்டில் வச்சுருங்க. அதன் பிறகு அந்த தட்டுலேயே கொஞ்சமாக மிளகு தூவி விடுங்க. நீங்கள் எண்ணிக்கையெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் மிளகு எடுத்து அப்படியே அது மேலே தூவி விட்டுட்டு அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைங்க. அதாவது மண்ணாலான அகல் விளக்கு வச்சு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போடுங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த பச்சரிசியும் எல்லையும் கால்படாத இடத்துல அல்லது பறவைகளுக்கு உணவா இல்லை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க, இல்லை மீன்களுக்கு உணவாக போட்டுடணும். அந்த கல்லுப்பை தண்ணீரில் போட்டு கரைச்சி உங்கள் வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுற்றியும் தெளிச்சு விடணும். பிரசாதமாக கண்டிப்பாக இன்றைய நாளில் பானகமும் மோரும் வைங்க. வச்சுட்டு அதை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை அப்படின்னா நீங்கள் குடிச்சிக்கலாம். பைரவரின் மந்திரங்கள் ஏதாவது உச்சரிக்கணும். எதுவுமே தெரியலையா, ஓம் கால பைரவாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். பைரவரின் அருளால் உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். நல்லதே நடக்கும்.